ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Paththaam Thirumozhi கார்கோடல் பூக்காள் பாடல் 9. பிரபந்தத்தில் இது 605வது பாடல். கடலே கடலே உன்னை கடைந்து கலகுருத்து உடலுள் புகுந்து நின்று ஊரலறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரலறுக்கின்ற மாயர்க்கென் நடலைகளெல்லாம் நாகணைக்கே சென்றுரைத்தீயே. ஆ.
NaachiyaarThirumozhi Thirumozhi 10 பாடல் 9. ஓ கடலே, தனக்கு படுக்கை இடமாக வாய்ந்த உன்னை மலையையிட்டு கடைந்து கலக்கி உனது சரீரத்திலே புகுந்திருந்து சாரமான அமுதத்தை அபகரித்தவராய் அவ்வாறாகவே என் உடலிலும் புகுந்திருந்து என் உயிரை அறுக்குமவரான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு என் துக்கங்களையெல்லாம் விண்ணப்பம் பண்ணும்படி அவர் படுக்கையான திரு அனந்தாழ்வானிடத்தில் நீ போய் சொல்லுவாயா? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O ocean, you are the place of resting for Lord Sriman Narayana. But you were churned using the mountain, and he entered into your body to extract the nectar and took all of them. Likewise, Sriman Narayana entered my body and took away my life. He is Sriman Narayana, and can you let him know of my miseries by conveying my request to his bed, Sri Ananthalwan? Sri Andal Tiruvadikale Charanam.